இப்போ இந்த மாநாடு என்ன நெருக்கடியை கொடுக்குது தமிழ்நாடு அரசு அப்படிங்கும்போது ரெண்டு நெருக்கடிகளை இந்த தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கிறது. என்ன அப்படின்னா, ஒரு நெருக்கடி, தமிழக வெற்றி கழகத்திற்கு நாளைக்கு 1.25 லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை இவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த 1.25 லட்சம் பேர் வருவதற்கும் இருக்கைகள் வந்து 5 கான்ட்ராக்டர் கொடுக்கப்பட்டிருந்திருக்கு. இந்த 5 கான்ட்ராக்டர்ல கடைசி நேரத்தில் இவங்க சேர் கேட்டதுக்கு தர முடியாது அப்படின்ட்டாங்க. தர முடியாதுன்னு சொன்னா அவசர அவசரமாக கேரளாவிலிருந்து 50,000 சேர்கள் வரவழைக்கப்பட்டு இப்போ நாற்காலிகள் போடப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்புறம் விசாரிச்சு பார்த்தா என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறை திமுக அரசு அந்த 5 கான்ட்ராக்டருக்கு நெருக்கடியை கொடுத்து இந்த மாதிரி நாற்காலி போடாம டிஸ்டர்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிருச்சு அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தெல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னு விசாரிச்சா, போன விக்கிரவாண்டி மாநாட்டுல அந்த நாற்காலி கொடுத்தாங்கல்ல அந்த கான்ட்ராக்டர் மறுநாள் காலையில வந்து பார்த்திருக்காங்க. என்னடா அது சல்லி சல்லியா நொறுக்கி வச்சிருக்கீங்க, 1.5 லட்சம் ரூபா கான்ட்ராக்டரா அப்படிங்கிற மாதிரி மொத்த சேரை நொறுக்கி போட்டு போயிட்டாங்க. ரோகிணி தியேட்டர்ல வந்து ஏதோ ஒரு படத்துடைய ட்ரெய்லர் வந்திருக்கு, பன்னி மேஞ்ச மாதிரி போனாங்க இல்லையா, அதே மாதிரிதான் மொத்த மாநாட்டு தியேட்டர்ல மொத்த சேரையும் நொறுக்கி, எங்க சேர் இருக்குல்லங்க, நாற்காலி பிளாஸ்டிக் சேரு, அது மாவா கொட்டுச்சு.